Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்கள் எதற்காக தவம் இருந்தாயோ, அதை உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். அது உனக்கான சிறப்பான ஒன்று தான். நீ கேட்ட அனைத்தையும் உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். அது உனக்கான சிறப்பான ஒன்று தான். நீ கேட்டதை அனைத்தையும் உனக்கு கொடுத்து உறுதுணையாக இருக்கப் போகிறேன். உன் அருகில் இருந்து உனக்கு அதை நடத்தி காட்டப் போகிறேன். நீ வெல்வாய். நீ என்னிடம் கேட்டதை உனக்கு ஒவ்வொன்றாக தர காத்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கும் வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தரப்போகின்றேன். நீ இப்பொழுது சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைக்கிறது. உன் முகத்தில் ஒரு புத்துணர்ச்சி இல்லாமல் எப்பொழுதும் பயத்துடனே இருக்கின்றாய். நாம் எண்ணிய விஷயத்தை அப்பா நடத்தி தருவாரா மாட்டாரா என்று அச்சம் கொள்கிறாய். நீ ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் நடப்பதை மட்டுமே கூறுவேன். உன் அப்பா உன்னிடம் கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். நீ எப்பொழுதும் அனுபவித்து வந்த வாழ்க்கையை மறக்காதே. அதற்காக பழைய வாழ்க்கையை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை தொலைத்தும் விடாதே. எதை நினைவு கூற வேண்டுமோ அதை நினைவு கூர்ந்து எதிர்காலத்தில் அதன்படி இல்லாமல் நன்றாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ எந்த நிலை அடைந்தாலும் என்னை மறவாதே. உன்னை உன் வாழ்க்கையில் முன்னேற்ற வழி காட்டப் போகிறேன். உனக்கான பாதையை நான் அமைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ அதில் கூடிய விரைவில் பயணித்து சந்தோஷத்தை மகிழ்விக்கப் போகிறாய். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. உனக்கான விடியலை மிக விரைவில் பிறக்கத்தான் போகிறது. அதற்கான வேலையை அப்பொழுதே நான் தொடங்கிவிட்டேன். நான் ஒன்றை கூறுகிறேன், அனைவரிடமும் அன்பாகவே பேசு. நீ கோபத்தில் இருப்பதனால் ஒன்றும் மாறாது. நீ வருத்தப்பட்டு அவர்களிடம் பேசுவது அவர்களுக்கும் உன்னை குறைவாகவே மதிப்பிடுவார்கள். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து எதற்கும் கலங்காதே. உன் செயல் அனைத்துமே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது. நீ சிந்திய கண்ணீருக்கு நிச்சயமாக நான் பதிலளிப்பேன். உன் மனதில் இன்னும் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று திகைத்து கொண்டிருக்கிறாய். விரைவில் உன் வாழ்க்கையில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறப்போகிறது. அதை நான் நடத்தி தரப்போகிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் கேட்கப்பட்டது. அது நிறைவேறியே தீரும். நானும் நிறைவேறியே தருவேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.